மலைக்கவைக்கும் மருத்துவ பயன் கொண்ட மலைப்பூண்டு உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயார். கிலோவிற்கு 200 முதல் 280 வரை விற்பனை. உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான வெள்ளை பூண்டு அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை சாகுபடிக்கு அடுத்தபடியாக மலை காய்கறிகள் விவசாயம் பிரதானமாக உள்ளது. கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், காலிஃபிளவர், முள்ளங்கி, நூல்கோஸ், பீன்ஸ், பூண்டு உள்ளிட்ட மலை காய்கறிகள் மற்றும் ஏற்றுமதி தரம் வாய்ந்த இங்கிலீஷ் காய்கறிகளை விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். குறிப்பாக நீலகிரியில் விளையும் வெள்ளை பூண்டு அதிக காரத்தன்மை கொண்டதாகவும் மருத்துவ குணமுடையதாக உள்ளது. நீலகிரி பூண்டுக்கு எப்பொழுதும் உள்ளூர் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. இதனால் மாவட்டத்தின் ஊட்டி சுற்றுவட்டார பகுதிகளான எம். பாலாடா, கொல்லிமலை, கேத்தி மற்றும் கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளான கட்டபெட்டு, பன்ஹெட்டி, பில்லிக்கம்பை, கக்குச்சி உள்ளிட்ட பகுதிகளில் பூண்டு அதிகளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. தொடர் மழை பெய்ததால் குறைந்த அளவிலான வெள்ளை பூண்டு பயிரிடப்பட்டது. தற்பொழுது அறுவடைக்கு தயாராக வெள்ளை பூண்டுகளை விவசாய நிலங்களில் தரம் பிரித்து சந்தைக்கு அனுப்பும் பணியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளது. தற்பொழுது விவசாயிகள் விளைந்த வெள்ளை பூண்டை அறுவடை செய்து வாகனங்கள் மூலம் ஊட்டி மற்றும் மேட்டுப்பாளையம் காய்கறி மண்டிகளுக்கு விற்பனைக்காக கொண்டு செல்கின்றனர். இதனால் தற்பொழுது வரை உதகை மார்க்கெட்டில் ஊட்டி பூண்டு கிலோ 280 ரூபாய், பிற மாநில பூண்டு கிலோ 200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
யாராச்சும் இப்படி போஸ் கொடுத்துருப்பாங்களா? எந்த காட்டுல ஆச்சு?
அத்தை சாயந்தரம் பாலிமர் நியூஸ்ல வர்றீங்க.
ஏதண்டியா? சரி சரி. தம்பி, என்ன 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 தெரியும்?